வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பார்க்கலாம். இயற்தமிழை என்ன பார்க்கலாம்னா, நலம் புனத்துரைத்தல் அப்படின்னு 112வது அதிகாரம். இந்த 112வது அதிகாரம் எல்லாமே தன் காதலியை வந்து மிக உயர்வாக பேசுறது. அந்த மாதிரி எல்லா பாடல்களுமே அப்படி தான் இருக்கும். இதில் வந்து 1115வது திருக்குறள். அந்த திருக்குறள் ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு திருக்குறள் தான் கூட. அதே மாதிரி திருவள்ளுவர் வந்து அனிச்சம்பூவை பற்றி நிறைய பாடலை எழுதியிருப்பார். மாப்பக்குழையும் அனிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு விருந்தினருடைய முகம் எப்படி வாடி போயிடும் என்பதற்கு அந்த அனிச்சம்பூவை ஒரு உதாரணமாக சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த பூவிலேயே மிக நுட்பமானது, மிகவும் நுண்ணிய இதழ்களில் மெல்லிய தன்மையுடைய பூ வந்து அனிச்சம்பூ என்று சொல்லப்பட்டிருக்கிறது திருக்குறளை. இந்த அனிச்சம்பூ அப்போ அவ்வளோ மென்மையான ஒரு அனிச்சம்பூவை போய் ஒரு பெண் தலையில் சூடிக்கிட்டா என்ன ஆகிடும்? ஒன்றும் ஆகாது. ஆனால் அந்த திருவள்ளுவர் வந்து அவ்வளோ ஒரு எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, அனிச்சம் பூ கால் களையாள் பெய்தாள் நுசும்பிற்கு நல்ல படா பறை. அதாவது அனிச்சம் பூ இருக்கு இல்லையா, அந்த பூனோட கிள்ளி காம்பு கிள்ளி தூக்கி போடாமல் அப்படியே காம்போடு அந்த பூவை வந்து தலையில் சூடி கொண்டாளாம். இப்போ பூ வழக்கமாக சூடிக்கிற வரைக்கும் அவளுக்கு மென்மை இருக்குது போல இருக்கு. அந்த காம்போட சூடிக்கொண்டா அந்த காம்பினுடைய எடையை கூட தாழ முடியாத அளவுக்கு அவள் மென்மையான எடுப்பு அவளுக்கு இடுப்பு. இப்படி இருக்கும்போது ஒரு நம்ம கல்யாண ரிசப்ஷன்லாம் போகும்போது அந்த பெரிய பெரிய ஸ்பீக்கர் பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அந்த மியூசிக்கு அதுக்கும் தன்னு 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 அந்த இன்னிசை கச்சேரியில் விண்ணு விண்ணு தன் தன்னு தெரிக்கும். இப்போ நமக்கு நெஞ்செல்லாம் அதிர்ற மாதிரி இருக்கும். அந்த தன் தன் தன்னு ஒரு அதிர்வு வந்து கொடுக்கும். அதைத்தான் இந்த வள்ளுவர் என்ன சொல்கிறாரு, அவ காம்பை களைந்து போடாமல் காம்போடு அந்த அனிச்சம்பூவை சூடிக்கொண்டால், இருக்கிறதுலே மென்மையான அனிச்சம்பூவை சூடிக்கொண்டால், அப்படி சூடிக்கொள்ளும் போது அந்த இடை என்னாகும் என்றால் நல்ல படா பறை. ஒரு பறை சத்தம் கேட்டால் கூட அந்த இடுப்பு தாங்காத அளவுக்கு அவளுக்கு அவ்வளோ பலவீனமாக இருக்கிறாளாம். என்னங்க இது? ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் எவ்வளோ பேருக்கு சமைக்கிறப்போ, அப்போல்லாம் கூட்டு குடும்பம், எவ்வளோ பேருக்கு சமைக்கணும், எவ்வளோ பேருக்கு வேலை செய்யணும். அப்போல்லாம் வந்து இயந்திரங்கள்லாம் கிடையாது, எல்லாம் கையில் தான் செஞ்சாகணும். இது சரி, வேலைக்காரங்க செய்தால் கூட மீதி ஒரு சில வேலைகளாவது அவள் செய்வாள். ஆனால் அனிச்சம்பூ சூடிக்கொண்டால் கூட என் மனைவி வேலை ஒரு பறை சத்தம் கூட கேட்காத அளவுக்கு அவள் பலவீனமாக இருப்பான்னு ஒரு ஆண் கணவன் அல்லது காதலன் சொல்கிறான்னா, மிகை உரை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதில் இருக்கிற சுவை அதை நம்ம பார்க்கணும். அதாவது இங்கே சுமை கூடினால் காது விழு சத்தம் கூட அந்த அந்த இடுப்பு வந்து பாதிக்கிற அளவுக்கு அவள் இருப்பா. அப்படி அவ்வளோ மென்மையானவள் அவள், அவ்வளோ மென்மையானவளாம். வழக்கமாக சூடுறப்போ விட காம்பு தான் எடை கூடியிருக்கு. அனிச்ச பூவுக்கு எவ்வளோ காம்பு இருக்கும். இப்படி ஒரு வள்ளுவர் அப்படி அந்த காதலியை கொண்டாடி எழுதியிருப்பார். அப்பேற்பட்ட ஒரு இது நிறைய எடுத்தாள்கை செய்கிற ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளை வந்து நான் மறுபடியும் படிக்கிறேன். அனிச்சம் பூ கால் களையால் பெய்தாள் நுசுப்பிற்கு நல்ல படா பறை. பெய்தாள் என்றால் சூடிக்கொண்டால், நுசுப்பிற்கு என்றால் இடுப்பு, இடுப்பு நல்ல படா பறை. பரசத்தை கூட கேட்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பலவீனமாக படுத்து கிடப்பலாம் அந்த பூவை மட்டும் சூடிக்கொண்டு, காம்போட சூடிக்கொண்டதுனால அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. சரி, இப்போது நிறைய இலக்கியங்களை படித்து பார்த்தேன். அந்த இலக்கியங்களில் இருக்கிற சுவைகளை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக முன்னூக்கம் என்று சொல்லலாம். ஒரு இன்ஸ்பிரேஷனாகவோ அல்லது அதில் ஈர்ப்பு வயப்பட்டு இதை எல்லாருக்கும் சொன்னால் நல்லா இருக்குமே, நம்ம மட்டும் ரசிக்கிறோமே, எல்லாரும் ரசித்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அடுத்த தலைமுறைக்கு எளிமைப்படுத்தி ஒரு இலக்கியங்களை கொடுப்பது என்பது வந்து கவியரசர் கண்ணதாசன் நிறைய செய்திருக்கிறார். அப்படியே செஞ்சாதான் அது காப்பி, அப்படியே செய்ய மாட்டார். அதுலேருந்து இன்னும் ஒரு படி மேலே போய் அதிலிருந்து இப்படி ஒரு இதே விஷயத்தை இப்படி கூட கற்பனை செய்யலாமா என்கிற அளவுக்கு ஒரு படி மேலே இருக்கும். அப்படி இதே மாதிரி ஒரு பூ சூடி கொண்டால் அந்த பலு தாங்காமல் அந்த பெண் என்ன ஆவாள், அதுக்கு அந்த இந்த பெண் என்ன பதில் சொல்கிறாள், இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சுவையானது இல்லையா? இது வந்து நளவெண்பால கூட இருக்குது. இதே மாதிரி பூ சூடிக்கொண்டால் இந்த இடுப்பு பாரம் தாங்கவில்லை என்று அப்படி இருக்குது. நம்ம நளவெண்பாவை விட இந்த ஒரு திரைப்பட பாடல் ஒன்று இந்த நிகழ்ச்சிக்கு அடுத்த நிகழ்ச்சியிலேயே கூட நான் கொடுக்குறேன். அது ரொம்ப சுவையான ஒரு பாடலும் கூடாது, ரொம்ப ரசிக்கத்தக்க பாடல். எப்படி இந்த திருக்குறள் ரசிச்சோமோ அதை விட இன்னும் கூட கூட கொஞ்சம் சுவையாக அந்த பாடல் இருக்கும். அதை அடுத்த நிகழ்ச்சியில் சொல்கிறேன், கேளுங்க. நன்றி, வணக்கம்.